ஹே காயஸ் எல்லாருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கப்படுறது என்னென்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஒரு சர்ப்ரைஸ் இது வந்து மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் சரி பொதுமக்களாகிய உங்களுக்கும் சரி அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ என்ன அப்படின்னா வந்து தமிழக மக்கள் வசதிக்காகவும் பயன்பாட்டுக்காகவும் மின்சார வாரியம் வந்து நிறைய நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வந்துட்டுருக்கிறாங்க அந்த வகையில் வந்து சமீபத்தில் ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியாக இருக்குது இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஆர்டிக்கல் அந்த ஆர்டிக்கலுடைய தொகுப்பு தான் உங்களுக்கு நான் வந்து சென்டென்ஸாக உங்களுக்கு வாசித்து காட்டுறேன் என்னென்னா வழக்கமாக கரண்ட்டு பில்லு கணக்கெடுக்கிறதுக்கு வந்து மின்வாரிய ஊழியர்கள் வந்து ஒரு ஹேண்ட் செட் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க அதை கொண்டு வந்து கணக்கெடுத்து கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணிடுவாங்க கொஞ்சம் நேரத்துலேயே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து அதோடய என்ன டீட்டெயில்ஸு எவ்வளோ பணம் கட்டுறதுன்னு வந்துடும் ஆனால் கணக்கெடுத்த உடனே அந்த எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து புதுசாக ஒரு மொபைல் செயலி ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க அந்த மொபைல் செயலி மூலியமாக விவரம் வந்து உங்களுடைய மின்சார மின்சாரத்துடைய சர்வருக்கு போய்ட்டு உங்களுக்கு வந்து உடனே வர மாதிரி இப்போ தமிழகம் முழுக்கதும் வந்து கொண்டு வர போகிறாங்க இதுதான் வந்து லேட்டஸ்ட் நியூஸு இதன் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து பாரத் பில் பே வாயிலாக டிஜிட்டல் முறையிலையும் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க ஸோ இது வந்து முந்தைய மின்கட்டண ரசீதியில் பெற விரும்புகிறவங்க இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோடும் செஞ்சுக்கலாம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு தேவைப்படும் இல்லையா அந்த மாதிரி இருக்கிறவங்க டிஎன்இபி நெட்டு டாட் ஓஆர்ஜி அப்படின்ற இணையதளத்தில் போயிட்டு அந்த உங்களுடைய ரசீது நம்பரு தேதி மின் இணைப்பு எண் இதை போட்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம் ஸோ இதெல்லாமே வந்து பழசு தான் ஃபஸ்ட்டு இப்போ சொன்ன பார்த்தியா அந்த அதுதான் வந்து புதுசு நியூஸு ப்ளஸ் வந்து மின்வாரிய கல பணிகளை வந்து களப்பணியாளர்களையும் கள பணிகளையும் கண்காணிப்பதற்கு வந்து ஒரு செல்போன் செயலி ஒன்று உருவாக்கி இருக்கிறாங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த செயலியில் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா அந்தந்த ஸ்டாஃபுக்கு அந்தந்த ஒர்க்கு வந்து செஞ்சு முடிச்சிட்டோன்னே அதில் வந்து பண்ணிவிட்டேன் அப்படின்னு அப்டேட் பண்ணுற மாதிரியான வசதிகள் அதில் கொண்டு வர போகிறாங்க ஸோ அப்படிங்கிற வந்து நீங்கள் உடனுக்குடனே வந்து அந்த பிரிவு அலுவலர்களை பொழுது இந்த பிரிவு அலுவலர்களை வந்து இதில் அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த களப்பணியாளர் கண்டிப்பாக அதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் வந்துடும் ஸோ அப்படிங்கிற வந்து உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து உடனுக்குடனே வந்து சரி செஞ்சுற சரி செய்யற அளவுக்கு கொண்டு வந்துருக்கிறாங்க ஸோ இதுதான் வந்து அந்த ஆப்போடைய ஆணையத்தினுடைய ஒரு மிக முக்கிய சாராம்சம் ஸோ இது வந்து ஒரு வகையில் இபி ஊழியர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஏன் அப்படின்னா வந்து மின்சார வாரிய ஊழியர்கள் வேலை செய்யும் பொழுதுமே வந்து ஒரு சில இடத்துல விபத்துகள் நடக்குது எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கும் பொழுது வந்து சரியான இவங்க ஏஇ சொல்லி தான் செஞ்சோம் இல்லை வேறு யார் மூலியமாக செஞ்சோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது அங்கே நிறைய பிரச்சனைகள் வரும் இப்போ இந்த மாதிரி இருக்கையில் வந்து இதில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க அவங்க சொல்லி தான் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து தெரிய வந்துடும் ஸோ இது வந்து அவங்களுக்குமே வந்து பேசிக் லைஃப் சப்போர்ட் மாதிரி அவங்களுக்குமே வந்து பேசிக் சப்போர்ட் இது இது வந்து ரொம்ப நல்ல விஷயமும் கூட உங்களுக்குமே உங்களுடைய என்ன பிரச்சனை இருக்குது ஒரு பழுதான மீட்ரு மின் இணைப்பு வாங்குறது மின் இணைப்பு மா பெயர் மாற்றம் செய்கிறது அந்த மாதிரியான சேவைகள் இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த மாதிரி சேவைகளை வந்து உடனே வந்து நீங்கள் இதில் போயிட்டு வந்து சரி பண்ணி பார்த்துக்கலாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது உடனே இது பண்ணிட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஸோ இப்போ இது வந்து மின்வாரிய தலைவர் எம்டி இருக்காங்க இல்லையா மின்வாரிய எம்டி அவங்களுடைய ஒப்புதலுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கிறாங்க அவங்க ஒப்புதலும் அளிச்சிட்டாங்க இது வந்து கூடிய விரைவில் நடைமுறைப்படுத்திடுவாங்க நம்ம சேனல்லையே அந்த ஆப்போட லிங்க்கும் கொடுத்துட்றேன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து மின்வாரியம் சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கிறோம் அதில் மின்வாரியம் சம்மந்தமான அப்டேட்டுகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த விஷயத்தையும் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இதன்படி வந்து பன்னெண்டு வட்ட அலுவலகங்களில் பணியாளர்களுக்கு வழங்கும் வகையில் அந்த ஏபிகே மின்னஞ்சல் வழியாக இந்த ஆப் வந்து மின்னஞ்சல் வழியாக சம்மந்தப்பட்ட அந்த பிரிவு அலுவலகத்துக்கோ அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கோ அது அமைச்சிருவாங்க இதில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க வந்து உடனே ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாங்க ஸோ இதுக்காக தனியாக ஒரு ஐடி இதே வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க ஸோ இதன்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஷார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க உங்களுடைய பிரச்சனைகளும் குறைகளும் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிய தெரிவிச்சிங்கன்னா என்னுடைய வாய்ஸ் மூலியமாக நான் இன்னும் பெருசாக கொண்டு போய் சேர்ப்பேன் ஸோ நன்றி நண்பர்களே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக இருக்க எல்லா உறவுகளுக்கும் நன்றி இன்னொரு ஈபி சம்மந்தமான வீடியோவில் பார்ப்போம் இது வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலோட நன்றி நண்பர்களை நிறைய கற்போம் நிறைய பேசுவோம் இன்னொரு வீடியோல் பார்ப்போம் நன்றி